ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமூர் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ராகு பெயர்ச்சி சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தாறு மாலை நாலு இருபதற்கு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பெயர்ச்சியும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ஏற்கனவே சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் ராகுவோட சம்மந்தப்படுகிறார். இந்த ஒன்பதாம் இடத்தில் வரும் ராகு வந்து தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றங்களையும், அதே மாதிரி எட்டு கூடவே ஒம்போதில் இருப்பது எதிர்பாரா நிறையா பேர் லாட்ரி டிக்கெட் எடுத்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் பங்கு சந்தையில் ஏகப்பட்ட காசை விட்டுருப்பாங்க. இந்த ராகு இது பயிற்சி புறாமே ராகு இதுக்கு பயிற்சியை இது புறாமே பங்கு சந்தையில் தான் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி இந்த மாதிரி துறைகள் இருப்பவங்களுக்கு. அதே வந்து சுக்கிரன் ஆதிக்கமும் உங்களுக்கு உங்களுக்கு இப்போ நல்லா இருப்பதனால கலைத்துறையிலேயும் நல்லாயிருக்கும். எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரும், பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மூணில் கேது இருப்பது ஆன்மீக பயணங்கள் ஏற்படும், தெய்வ வழிபாடுகள் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு அருமையான பயிற்சியாக இருக்குது. அதே மாதிரி தந்தைகள் தாயார் தகப்பனார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதில் இருப்பது ரெண்டும் சேர்ந்து இருப்பது நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இதுகளை கொடுக்கும். வயதான தம்பதிகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மிதுனராசி நேயர்கள். ஏன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதேமாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதுக்குண்டான முயற்சி எடுத்திங்கன்னா இப்போ நடக்கும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டு இருப்பவங்களுக்கு புறாமே வெளிநாட்டில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். மிதுனராசி நேயர்களுக்கு வந்து அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புறாமே எதிர்பாராத மாற்றம், தன லாபத்தை ஏற்படுத்தும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வை ஏற்படுத்தும். வேலை தேடிக்கொண்டு இருப்ப இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தேடிக்கொண்டு இருக்கும் பெண்மணிகளுக்கும் வேலை கிடைக்கும். அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய இதையே ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூரோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய இதையே வாய்ப்புகளை உண்டாக்கும். ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தையும் மாற்றங்களை உண்டாக்கும். இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவியில் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது இளைய சகோதரன் இளைய சகோதரி வகையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி அரசு, அதாவது அரசு துறையின் போது இந்த காவல்துறை மிலிட்ரி சார்ந்தவர்கள் புறாமே உங்களுக்கு செவ்வாய் ரெண்டுலேயும் மூணுலேயும் அடுத்து பயிற்சி ஆகும்போது பதவி உயர்வு, இடமாற்றங்கள், சம்பள உயர்வுகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டு இருக்கும் இந்த துறையில் வந்து போஸ்டிங் உயர்வு, அதாவது கௌரவ பதவிகள் உண்டாக்கும். அரசு வேலை முயற்சி எடுப்பவர்களுக்கு இந்த ஓராண்டு இந்த ராகு பயிற்சி ஒன்றரை வருடங்கள் பதினெட்டு மாதத்துக்குள்ளே நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து இந்த ராகு அருமையான பயிற்சியாக இருந்தாலும் தந்தை வழிகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கல்யாணம் முடியும் இளம் வயதினர்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்களுக்கு இந்த குரு அடுத்து மாறுவதால் குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து வெளியூர் பயணத்தால் அதிக லாபம் அடையக்கூடியதையும் டெக்ஸ்டைல் லைனில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் உண்டாக்கும். அதேமாதிரி ராகு சனி பெயர்ச்சியை வந்து இரும்பு உருக்காலை சம்மந்தப்பட்ட துறையானால் தோல் சம்மந்தப்பட்ட துறைகளை நல்ல முன்னேற்றங்கள், தோல்னா ரப்பர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமான் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.